சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடத்தில் நான் கூற வந்த செய்தியை மனதைரியம் இருந்தால் மட்டும் கேள். மனதைரியம் இல்லாமல் இதை கேட்டு விடாதே. உன் அப்பாவின் வாக்கு எத்தனை உண்மையானது என்பதை நீ அறிவாய் அல்லவா? நான் சொல்வதில் எத்தனை அர்த்தங்களும் எத்தனை உண்மைகளும் இருக்கிறது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனோ தானோ என்று கேட்டால் எதுவும் புரியாமல் தான் இருப்பாய். இன்று இரவு உன் இல்லத்தில் நான் இருக்கலாம் என்று ஆசைப்பட்டு வந்துள்ளேன். எதற்காக நான் உன் இல்லத்தில் இருக்க வேண்டும்? உன் வீட்டு வாசலில் நீ எப்பொழுது வெளியே வருவாய் என்று உனக்காக காத்திருப்பது என்னவென்பது உன்னிடத்தில் சொல்லி நானும் உன்னோடு இருந்து இன்று நடக்கப் போவதை என் கண்களாலும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நிகழ்காலத்தை மட்டும் அறிந்த உனக்கு எதிர்காலத்தையும் உன் அப்பா அறிவேன் என்பது உனக்கு தெரியும். அப்படிப்பட்ட என் வாழ்க்கை முழுமையான மனதோடு யார் கேட்டு என் மீது நம்பிக்கை வைத்துள்ளார்களோ அவர்களுக்கு நான் உடனிருந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து செல்வ செழிப்போடு வைப்பேன் என்பது உனக்கு தெரியும். என் குழந்தையே, உன் மன ஆறுதலுக்காக நீ மனிதர்களிடம் தேடிச் செல்கிறாய். ஆனால் மனிதர்களோ உன்னிடம் இருக்கும் அத்தனை செய்திகளையும் கேட்ட பிறகு, நீ இந்த புறம் வந்த பிறகு உனக்கு பின்னால் நின்று கொண்டு உன்னை மற்றவர்களிடத்தில் கேலி செய்து கொண்டு உன் வாழ்க்கை பற்றியும் உன்னை பற்றியும் அவமானப்படுத்தி கொண்டு உன் மனதை புண்படுத்துகிறார்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இப்படிப்பட்ட நேரத்தில் உன்னை பார்க்க துடிப்பது யார் தெரியுமா? உன் இல்லத்து வாசலில் நிற்பது யார் தெரியுமா? உனக்கு உயிருக்கு உயிராக ஒரு உறவு உன்னை விட்டும் இந்த பூலோகத்தை விட்டும் பிரிந்த ஒரு உறவு உன்னை தொட்டு பார்க்க வேண்டும் என்று, ஒரு முறையாவது உன்னை கண்களால் காண வேண்டும் என்று வாசலில் நின்று உனக்காக காத்திருக்கிறது. உண்மையான உறவுகளுக்கு இந்த உலகத்தில் இடம் இல்லை என்று நீயும் கண்ணீர் விட்டு தான் வருகிறாய். வருத்தப்படாதே, நடந்தது எல்லாம் நல்லதுக்கு என்று நினைத்துவிடு. இன்று இரவு ஒரு முறையேனும் கண்களால் பார்த்துவிட்டு உன்னை தொட்டுவிட்டு நான் இங்கே இருந்து சென்று விடுகிறேன் என்று உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கிறது. ஒரு முறை உன்னை கண்களால் கண்டுவிட்டு அந்த உண்மையான அன்பு கொண்ட உறவு இங்கே இருந்து சென்றுவிடும். மனம் கலக்கமடையாதே, பயப்படாதே. நான் இருக்கும் வரை எதை கண்டும் பயந்து விடாதே. உன்னோடு உனக்கு துணையாக நான் இருந்து உன் அத்தனை கஷ்டங்களையும் நீக்குகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.